அன்பினால் நிறைந்து உன்னை பிள்ளையாய் ஏற்றவர், சுதந்திரம் தந்து அடிமைத்தனத்தை முறித்தவர். நம்பிக்கை.
திரித்துவ தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அப்பொழுது அநேகர் இடறல் அடைந்து ஒருவரை ஒருவர் காட்டிக் கொடுத்து ஒருவரை ஒருவர் பகைப்பார்கள். இன்னைக்கு லிட்டரலா இந்த வசனம் நடந்துட்டு இருக்கு. அநேகர் இடறல் அடைந்து ஒருவரை ஒருவர் காட்டி கொடுத்து ஒருவரை ஒருவர் பகைப்பார்கள். சின்னதாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிட்டா, கிறிஸ்துவ வாழ்க்கையில நடந்துட்டு இருக்கிற ஒரு எக்ஸாம்பிள், அநேகர் இடறல் அடைந்து, அதாவது ஒரு ஊழியரை பார்த்து ஒரு ஊழியரும் இன்னொரு ஊழியரை பார்த்து இன்னொரு ஊழியரும், அதாவது இன்னும் தெளிவாக சொல்லணும்னா சுவிசேஷகர்களை பார்த்து சபை போதகர்களும், சபை போதகர்களை பார்த்து பிலீவர்ஸும், பிலீவர்ஸை பார்த்து சபை போதகர்களும், இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் தீர்க்கதரிசிகள், மேய்ப்பர்கள், அப்போஸ்தலர்கள், எத்தனை ஊழியத்தை வேணாலும் எடுத்துக்கோங்க. டிவி மினிஸ்ட்ரி, சபை போதகர்களுக்கு வந்து டிவி மினிஸ்ட்ரிக்கும் செட் ஆகாது. இவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிப்பாங்க. இந்த மாதிரி ஒருவரை ஒருவர் குறை குறை பேசிக்கொண்டே இருக்கிறாங்க. கரெக்டாக இப்படி ஒருவரை ஒருவர் குறை பேசுவது, அதில் என்ன சொல்லியிருக்குன்னா, இடரல் என்ன சொல்லியிருக்குன்னா, அப்பொழுது அநேகர் இடரல் அடைந்து ஒருவரை ஒருவர் காட்டி கொடுத்து ஒருவரை ஒருவர் பகைப்பார்கள். ஒருவரை ஒருவர் காட்டி கொடுத்து அப்படிங்கிறப்போ நம்ம தெளிவாக புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னா, ஒரு ஊழியத்தில் இருக்கிற தவறை இன்னொரு ஊழியத்தை இன்னொரு ஊழியக்காரங்க காட்டி கொடுப்பாங்க. அந்த ஊழியரோட தவறை இன்னொரு ஊழியக்காரங்க காட்டி கொடுப்பாங்க. ஒரு போதகர் வந்து விசுவாசியோட தவறை காட்டி கொடுப்பாங்க. விசுவாசி வந்து அந்த போதகரோட தவறையே காட்டி கொடுப்பாங்க. இப்படியே பண்ணி பண்ணி கடைசியில் அதோட நிலைமை எப்படி ஆகுமா, ஒருவரை ஒருவர் பகைப்பார்கள். இன்னைக்கு கிறிஸ்தவத்தோட மெயின் டாப்பிக்கே இதுதான், ஒருவரை ஒருவர் பகைப்பார்கள். பகைத்து கொண்டு தான் இருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்க வேண்டிய காலத்தில் நம்ம இருக்கோம். கடைசி காலத்துக்கான எச்சரிக்கையில் வர்ற பகுதி தான் இது. நம்ம கள்ளத்தீர்க்கதரிசி யாருன்னு பார்த்துருப்போம், யுத்தங்கள் வரும், அதெல்லாம் பார்த்துருப்போம். ஆனால் உங்களுக்குள்ளே எனக்குள்ளே வர்ற பிரச்சனையை நம்ம என்னைக்காச்சும் பார்த்துருக்கோமா? இந்த வசனம் பாருங்களேன், அநேகர் இடரல் அடைந்து ஒருவரை ஒருவர் காட்டி கொடுத்து ஒருவரை ஒருவர் பகைப்பார்கள். இந்த நூறு சதவிகிதம் பர்ஃபெக்டாக வாழ்கிற மனுஷன் யாருமே கிடையாது. இந்த தெளிவு நம்ம எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? தெளிவாக யோசிச்சுக்கோங்க. நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோங்கிறத தெளிவாக யோசிச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப தெளிவாக நம்ம யோசிக்க வேண்டிய காலத்தில் இருக்கோம். பிரச்சனை நமக்குள்ளே இருக்குது, ஆனால் நம்ம வந்து வெளியவே தேடி சொல்லிகிட்டு இருக்கோம். வெளியே இருக்கிற பிரச்சனையை நம்ம கண்ணுக்கு டக்குனுக்கு தெரிஞ்சிடுது. ஆனால் நமக்குள்ளே இருக்கிற பிரச்சனை நம்ம கண்களுக்கு தெரிவதில்லை. இதில் நம்ம ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். கடைசி காலங்க. எல்லாரும் இப்படி சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க, இதோ பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது. நான் இன்னொரு விஷயத்தையும் அதோட சேர்ந்து மென்ஷன் பண்ண விருப்பப்படுறேன். இதோ பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது, அதோடு சேர்ந்து நரகத்தின் ராஜ்யமும் சமீபமாக இருக்கிறது. ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. ஒருவரை ஒருவர் காட்டி கொடுத்து ஒருவரை ஒருவர் பகைப்பார்கள். இந்த லிஸ்ட்டில் போயிட்டு நீங்கள் இருந்துடாதீங்க. ஏன் அவங்க அந்த வேலையை செய்கிறாங்க தெரியுமா? இடரல் அடைந்து விட்டார்கள். வசனம் அதை தான் சொல்லுது, அவர்கள் இடரல் அடைந்து.
இந்த வேத வசனத்தை உங்களால் ஸ்ட்ராங்காக மனசில் ஏற்றி அதை சரியாக ஃபாலோ பண்ண முடிஞ்சதுன்னா இந்த இடறலுக்குள்ளே நீங்கள் போகவே மாட்டீங்க. விசுவாசிகள் போதகரை பார்த்தோம், போதகர் விசுவாசியை பார்த்தோம், சபை போதகர் டி டிவி டெலிவிஷன் ஊழியக்காரரை பார்த்தோம், இல்லை இவாஞ்சலிஸ்ட்டை பார்த்தோம், இல்லைனா யூடியூப் மினிஸ்ட்ரி பண்ணுறவங்க வந்து இன்னொரு போதகர்களை குறை சொல்லி அந்த போதகர் இதை செய்கிறார், இந்த போதகர் டை அடிக்கிறது முத கொண்டு குறையாக பேச ஆரம்பிச்சிட்டாங்கங்க. நம்ம எந்த நிலமையில இருக்கோம் பாருங்கள். ஒரு ஊழியக்காரர் டை அடிக்கிறது தப்பு, அவர் ஏன் டை அடிச்சுட்டு வராரு? இந்த நிலவு இந்த லெவல் போயிட்டோம் நம்ம. ஊழியத்தில் இருக்கிற குறைய மட்டும் இல்லை, அவரோட ஃபிசிக்கல் அப்பியரன்ஸை பற்றியும் பேச ஆரம்பிச்சிட்டோம். அவர் இப்படி அப்படின்னு ரொம்ப கஷ்டம். இன்னும் இந்த இந்த வீடியோவை நான் லென்த்தாக பேசணும்னா அப்படியே இன்ச் பை இன்ச்சாக என்னால் எடுத்துகிட்டு வர முடியும். ரொம்ப நுணுக்கமாக நான் பேசுவேன். ஆனால் என்னுடைய நேர கால கால சூழ்நிலைலாம் கருத்தில் கொண்டு சின்னதாக ஒரு வீடியோ பண்ணி இப்போதைக்கு பண்ணலாம். முடிஞ்சால் எதிர்காலத்தில் நான் இன்னும் தெளிவாக இந்த வசனத்தை வச்சு நான் வீடியோ பண்ணுறேன். ஏன்னா அது ரொம்ப லென்த்தாக போகும், ப்ராப்ளம்ஸ் ரொம்ப ஷார்ட்டாக ரொம்ப ஷார்ப்பாக பேச வேண்டியது இருக்குதுல்ல. முடிஞ்சால் நான் அந்த வீடியோ பண்ணுறேன். இன்றைக்கி இந்த வசனம் எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. ஒருத்தரை பற்றின ஒருத்தரை நீங்கள் காட்டி கொடுக்குறீங்க, ஒருத்தனை பற்றி ஒருத்தரை நீங்கள் குறை பேசி அவங்கள நீங்கள் பகைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய நிலை என்னென்னா நீங்கள் இடரல் அடைந்த நிலையில் இருக்கீங்க. ஒருத்தர் ஒருத்தரை கெட்டுகிற நிலைமையில இருந்தீங்கன்னா தேவனுடைய ராஜ்யத்தை கெட்டுகிற நிலைமையில இருக்கீங்க. உங்களால் ஒருவர் காட்டி கொடுக்கப்பட்டால், உங்களால் ஒருவர் பகைக்கப்பட்டால், நீங்கள் இருக்கிற உங்கள் குடும்பத்துக்குள்ளே, நீங்கள் இருக்கிற சபைக்குள்ளே உங்களால் ஒற்றுமையை மெயின்டைன் பண்ண முடியல, யாரோ ஒருவரை காட்டி கொடுத்து கொண்டும் யாரோ ஒருவரை தொடர்ந்து பகைத்து கொண்டும் இருக்கிறீர்கள் என்றால் உங்கள் நிலைமை நீங்கள் இடரல் அடை இடரல் அடைந்த நிலைமையில் இருக்கிறீங்க. யாரையோ ஒருவரை காட்டி கொடுத்து கொண்டும் யாரையோ ஒருவருடன் தொடர்ந்து பகையை வைத்து கொண்டும் இருந்தீங்கன்னா உங்களுடைய நிலை என்னன்னா இடரல் அடைந்த நிலை. எங்க வசனம் இருக்குன்னா மத்தேயு இருபத்தி நான்காவது அதிகாரம் பத்தாவது வசனம். அப்பொழுது அநேகர் இடரல் அடைந்து ஒருவரை ஒருவர் காட்டி கொடுத்து ஒருவரை ஒருவர் பகைப்பார்கள். கவனமாக இருந்துக்கோங்க. நீங்கள் இடரல் அடைகிற குரூப்பில் இருக்கீங்களா, இல்லை இடரல் அடைய செய்கிற குரூப்பில் இருக்கீங்களா, இல்லை இயேசு கிறிஸ்துவை ஃபாலோ பண்ணுகிற குரூப்பில் இருக்கீங்களா? என்கிட்ட எப்போவுமே நீங்கள் கேட்டிங்கன்னா ஒரே ஒரு வசனம் மட்டும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்பேன். இயேசு கிறிஸ்து மீது நான் அன்பை காட்டுகிறேன் என்று சொல்லுகிறவன் அவருடைய கற்பனைகளை, அவருடைய கட்டளைகளை, அவருடைய உபதேசங்களை ஃபாலோ பண்ணுவாங்க. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த இடரல் அடைய குரூப்பில் நம்ம இருக்காமல் இருக்கிறதுக்கு விசுவாச அறிக்கையை சொல்லி இந்த வீடியோவை நான் க்ளோஸ் பண்ணுறேன். நம்ம யாருமே இந்த குரூப்பில் இருக்கக்கூடாது. இதை பார்க்குற ஒவ்வொருவரும் நீங்கள் இதிலேருந்து வெளியே வர முயற்சி பண்ணுங்கள். இதை பார்க்காதவர்களும் ஏதோ ஒரு விதத்தில் இந்த ஞானம் அவர்களுக்கு தேவனிடத்துலேருந்து நேராக அங்கே போயிடணும். என் வீடியோ எல்லாரும் பார்க்க மாட்டாங்க. ஆனால் யார் யாரெல்லாம் வேத வசனத்தை வாசிக்கிறாங்களோ இனிமேல் இந்த வார்த்தை அவங்களுடைய கவனத்துக்கு போகிறதுக்காக நம்ம ஜெபிப்போம். உங்களோட வாழ்க்கையை தேவனுக்கு நேராய் திருப்புங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கே எல்லா மகிமையும் உண்டாகட்டும். திரித்துவ தேவன் தாமே நம்மோடு இருந்து நம்மளை ஆசீர்வதிப்பாராக.